Hello, welcome. இன்றைக்கி நம்ம என்ன மூவியை பற்றி பார்க்க போகிறோம்னா, அர்ஜுன் தாஸ் நடிச்சு ரிலீஸ் ஆயிருக்க பாம்ன்ற மூவி தான். இது ரீசெண்டாக ஓடிடியில் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. அது ஆல்ரெடி தேட்டரில் ரிலீஸ் ஆனப்போ சரியாக போகல. பட் சில பேர் வந்து மூவி நல்லா இருந்தது அப்போ வந்து ரிவ்யூ சொல்லியிருந்தாங்க. பட் ரிவ்யூஸ் ஆவரேஜாக வந்து மூவி சரியாக போகல. அண்ட் இப்போ ஓடிடியில் ரிலீஸ் ஆயிருக்கு. படத்தோட ஸ்டோரி என்னென்னா வந்து கொஞ்சம் ஓல்டு ஸ்டோரி தான். அது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடக்கிற மாதிரி கதை ஸ்டார்ட் ஆகும். ரெண்டு கிராமம் வந்து ரெண்டு வெவ்வேறு தெய்வங்களை வணங்கி இவங்க மேலே அவங்க கீழே பிரிஞ்சு கிடக்குறாங்க. இவங்க அங்கே போகக்கூடாது, அவங்க இங்கே வரக்கூடாது. இந்த ரெண்டு கிராமத்தை சேர்ந்த குழந்தைங்க வந்து ஒன்றா சேர்ந்து விளையாடக்கூடாது, இவங்கள அவங்க தொடக்கூடாது. ஸோ இந்த பிளாட் தான். இந்த பிளாட் இப்போ ரீசெண்டாக தமிழ் சினிமாவில் நிறைய வந்துட்டுருக்கு. ஸோ யூஸ்வலான பிளாட்டாக இருக்கும். பட் வந்து இந்த ரெண்டு கிராமத்தையும் ஒன்றா சேர்க்கணும் அப்படின்ட்டு காளி வெங்கட் வந்து ரொம்பவே ட்ரை பண்ணுவார். காளி வெங்கட்டும் அர்ஜுன் தாஸும் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. இவர் அந்த கிராமத்துலேயும் இவங்க இந்த கிராமத்துலேயும் இருப்பாங்க. ரெண்டு பேரும் வந்து இந்த கிராமத்தை எப்படியாச்சும் ஒன்றா சேர்த்து வைக்கணும்னு ட்ரை பண்ணுவாங்க. பட் அவங்க ஆசை நிறைவேறதுக்கு முன்னாடி காளி வெங்கட் வந்து எதிர்பாராத விதமாக இறந்துடுறாரு. பட் அவர் இறந்துட்ட அப்புறம் அவரோட பாடியை தூக்க முடியல. அண்ட் அவரோட பாடியிலேருந்து வந்து கேஸ் வந்துகிட்டே இருக்கு. ஐ மீன் அதான் பாம். அது ஆக்சுவலாக படத்துக்கு ஏன் பாம்புன்னு டைட்டில் வச்சாங்கன்னு எனக்கு ஃபஸ்ட்டு புரியல. பட் வந்து படம் பார்க்குறப்ப தான் தெரிஞ்சிச்சு அவர் கேஸ் ரிலீஸ் பண்ணிகிட்டே இருக்கார் இறந்துட்ட அப்புறமும். ஸோ அதனால் வந்து அந்த டைட்டில் வச்சுருக்காங்க. அண்ட் இந்த மூவி பார்க்குறவங்க தயவு செஞ்சு சாப்பிட்றப்ப பார்த்துடாதீங்க. ஏன்னா நம்ம யூஸ்வலாக சாப்பிட்டுட்டே இருப்போம். ஒரு மூவியில் வந்து இந்த மாதிரி பாம் சீன்லாம் வந்தால், ஐ மீன் பாம்பு போடுற சீன்லாம் வந்தால் வந்து ஆக்கார்டாக ஃபீல் பண்ணி சாப்பாடு சில பேர் வச்சுருவாங்க. பட் அந்த மாதிரி இதில் பண்ணுறாதீங்க. ஏன்னா படத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20-30 வாட்டி அந்த மாதிரி சீன்ஸ் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். நிறைய பேருக்கு அது எரிச்சல் ஏற்படுத்தலாம். மேபி அதனால தான் தேட்டரில் ஒழுங்காக ஓடலையா என்னவோ. ஏன்னா தேட்டரில் ஒரு பாப்கார்ன் பார்த்தா சாப்பிட்டு பார்க்குறப்போ, இல்லை வீட்டில் கூட இப்போ எல்லோரும் வந்து ஒரு மூவி போட்டு பார்க்குறப்ப சாப்பிட்டு தான் பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து இந்த மூவி பார்க்குறவங்களுக்கு எரிச்சல் தான் வரும். ஆஃப் பண்ணிட்டு எழுஞ்சி போயிடுவாங்க. ஸோ ஸ்டோரியாக வந்து பழைய ஸ்டோரியாக இருந்தாலும் டீசெண்டாக இருக்குது. உங்களுக்கு வந்து அந்த சகிச்சுக்கிட்டு பார்க்குற தன்மை இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மூவியை பாருங்கள். நிறைய ஓடிடி பிளாட்ஃபார்மில் ரிலீஸ் ஆகிருக்கு. ப்ரைம் வீடியோவில் ரிலீஸ் ஆகிருக்கு. அண்ட் டென்ட் கொட்டா நிறைய இதில் வந்திருக்கு. ஒரு டீசெண்டான வாட்ச் தான். பட் இந்த விஷயம் மட்டும் உங்களால் பொறுத்துக்க முடியும்னா நீங்கள் இந்த படத்தை பார்க்கலாம். இல்லை எனக்கு அந்த மாதிரி சவுண்ட்லாம் வந்து அந்த ஃபாட் சவுண்ட்லாம் வந்து எனக்கு பிடிக்காது அப்படின்றவங்க தயவு செஞ்சு இந்த படத்தை பார்க்காதீங்க. அதான் உங்களுக்கு நல்லது. Thanks, bye.